வணக்கம். ராமபாரதியின் கவிதைகள். தலைப்பு: மரணப்படுக்கை. மரணப்படுக்கையில் என் மனம் நினைப்பது, மாற்றங்கள் சந்தித்து பழகிப்போன வாழ்க்கை முடியப்போகும் தருணம் மனதிற்குத்தான் வருத்தம். இன்று இரவுக்குச் சொல்லுங்கள், இவன் இறந்துவிடப் போகிறான். நாளை பகலுக்கும் சொல்லுங்கள். தள்ளி தள்ளி போட்டேன் நல்ல செயல்களை, காலம் தள்ள முடியாமல் நிற்கிறேன் மரணப்படுக்கையில். நண்பன் பிரிந்த நான் போல உடலை பிரிந்தது உயிர் என்று நாளை பகலுக்கும் சொல்லுங்கள். நினைவுகள் பொங்கி நெஞ்சோரம் கசிவதினால் கண்ணீர் தேங்கி கண்ணோரம் வழிகிறது. திரவியம் தேடிப்போன நண்பன் வேகமாய் அகல கையேந்தி அழுதோடி வருவான். என் கண்ணீரை சேகரித்து தர வேண்டாம், இந்த கவிதையை சேதாரம் செய்யாமல் கொடுங்கள். நீர் சூழ்ந்த இந்த உலகம் போல நட்பின் நினைவுகள் அதிகம் சூழ்ந்த இந்த நெஞ்சம் துடிக்கின்றது இதயத்தை விட வேகமாய். நட்பே நாம் கைகோர்த்து நடைபழகி ஊர் சுற்றி சற்றே நான் தடுமாற தோள் கொடுத்து காப்பாற்றி வாழ்க்கை பழகுவதற்கு சற்று வழி பிரிந்து போனாலும் நட்பு பழகுவதில் பழியொன்றும் நிகழவில்லை. நண்பனே, நாமெல்லாம் நதிக்கரை போயிருந்தோம், நந்தவனம் போயிருந்தோம், குளிர்நிலம் போயிருந்தோம், குற்றாலம் போயிருந்தோம், சுற்றி சுற்றி நாம் கொஞ்சம் சுற்றுலா போய் வந்தோம். இன்று தனியாக நான் மட்டும் புறப்பட்டேன். உன்னை தெரியல்லா விளக்கென நான் தனிவிட்டேன். நண்பனே, காலம் பயன்படுத்தி வாழ்வை சுகப்படுத்த சேர்ந்து சேர்ந்து கணக்கிட்டோம். விடை கிடைத்தது, புகழ் கிடைத்தது. உனையும் அறியாமல் என்னையும் கேட்காமல் காலம் இங்கொரு விடை கொடுத்தது. காலன் என்னை சிறைபிடித்தது. நண்பனே, நீயொன்று நானொன்று நினைத்து விட்டோம். நித்தமும் கைகோர்த்து நினைத்ததை நடத்தி விட்டோம். பிரியாத வரம் வேண்டி தவம் கிடந்தோம். இரவாத வரம் வேண்ட மறந்து போனோம். இது இயற்கையுடன் போராட்டம் பணிந்து விட்டேன். நண்பனே, நான் இல்லாமல் போவதால் வருந்த வேண்டாம். மீதம் இருக்கின்ற வாழ்க்கையை வருத்த வேண்டாம். உன்னிடம் சொல்லாமல் போவதற்கு விருப்பமில்லை. நான் சொல்லும் வரை இருப்பேனா தெரியவில்லை. அல்ல அல்ல குறையாத அன்பு சுரபியே, இவன் அழுதழுது கரைந்து விட்டேன் மரணம் அருகிலே. சொல்லி பேச வார்த்தைகள் கோடி மனதிலே, உயிர் அள்ளிப்போக வந்தவன் வாசல் அருகிலே.